ஓம் அரகர ஓலிங்க நமச்சிவாயம், பொன்னமலால என் பொற்குருமே நமச்சிவாயம். ஓம் அரகர அரகரா லிங்கா ஓலிங்க நமச்சிவாயம். பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம். சித்தமலாத என் சிவகுருவே நமச்சிவாயம். பொன்னமலாதா என் பொற்குருவே நமச்சிவாயம். ஓம் அரகர ஓலிங்கா நமச்சிவாயம். பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம். சிட்டமல்லாத என் சிவகுருவே நமச்சிவாயம். பொன்னமல்லாத என் பொற்குருவே நமச்சிவாயம். நமச்சிவாயம் என்று சொல்லிட நாயகனே, அழகான ஜலகண்டபுரத்திலே இந்த கார்த்திகை மாத்திவே அழகான ஜலகண்டபுரத்திலே நரியம்பட்டி வளைவிலே அமர்ந்திருக்கும் ஏள்ளுக்காட்டு முனியப்பனோ பாராறு தேசமெல்லாம் வரமுடக்க வந்தவனே, கார்த்திகை மாச அமாவாசை பூஜையிலே பொன்னான பொன்னழகோ ஈஸ்வரியே அம்மா, பாலான ஈஸ்வரனாக உன்னை கும்பிட்டு நான் அழைக்க வாரும் ஐயா. எங்கே ஞாபகமே விடுத்த சிந்தனையோ கண்டதில்லை ஐயனே, உன்னை நான் அழைக்க நேரத்திலே அழகான கோவில் கொண்ட ஆடிவர ஈசனே, ஐப்பசி மாதத்திலே அமாவாசை பூஜையிலே நீ நடந்த வந்து அழகுதானோ. எத்தனோ மெட்டெடுத்து பாட வந்த மெட்டுக்கு பந்தமில்ல, மெட்டுக்கு பாசமில்ல, அந்த சொல்லுக்குத்தான் அந்த தாளம் வந்தா தாளமும் வேதமும் உன்னையே துதிக்குதே. உன்மனமோ கல்லோ இரும்போ பரம்பாரையோ, இரு செவியின் மந்தமோ கேளாது அந்தமோ, இது உனக்கு அழகுதானே ஈசனே. அரகரா சிவசிவா மகேஸ்வரா பரந்தாம பரம்பொருள ஈசனே. கார்த்திகை மாதத்திலே இந்த ஜலகண்டாபுரத்திலே அமாவாசை பூஜையிலே பாலால தேனாலே பாலால தேனாலே அபிஷேகம் செய்தேனே ஐயா. மஞ்சள குங்குமம் சந்தன ஜவ்வால உனக்கு அபிஷேகம் செய்து வந்த நேரத்திலே பால் தயிர் இளநீர் கோமியம் பன்னீர் தேனு உனக்கு அபிஷேகம் செய்தேன் ஐயா. அரகரா அரகரா ஓலிங்க நமச்சிவாய பக்தி பார்வதா பரமுருவே நமச்சிவாய சிட்டமல்லாத என் சிவகுருவே நமச்சிவாய பொன்னமல்லாத பொற்குரு நமச்சிவாயா நமச்சிவாயம் என்றிட நல்வாக்கு சொல்லிடுவா. அரகரா அரகரா நான் அழைக்க போதிலோ துன்பமெல்லாம் நீங்கிடுவா ஈசனே. அழகான கோவில் கொண்ட அந்த திருவண்ணாமலையிலே அமர்ந்திருக்கும் ஈசனாகவே உதித்த வந்த கைலாச வாசனே கங்காதரனே, ஆலகால விசதையில் வந்த ஈசனே பரம்பொருளே பரமசிவனே, உன் பாதம் சரண சொல்லி வேண்டி நான் அழைக்க வேண்டி வரங்கள் எல்லாம் தருபவனே ஐயனே வந்திடுவான். ஒருபோதும் உன்னை நாம் மறவே, துன்பமெல்லாம் வாழ்க்கை நீ தரவே, ஒருபோதும் துறம்பும் மெல்ல மறவே, துன்பமெல்லாம் வாழ்க்கை எங்கும் இன்பம் போலவே இணைக்கவே, அந்த இன்பம் போலவே இணைக்கவே ஈசனே வாருமையா, ஈசனே வாருமையா, இது வேலை உனக்கு தானோ ஐயா, வேலை உனக்கு தானோ ஆனாரோ. உருவால ஒரு பொழுதும் சொல்லாக்கு வகராது தண்டாது, முகமெல்லாம் சுளிக்க முண்டக கண்ணை என்று மூவாறு தப்பாது. பம்பையிலே நீயாடி உடுக்கு தாளத்தோடு உரிமை மேளத்தோடு ஆடி வரும் தாண்டவோ. இந்த ஏள்ளுக்காட்டு முனியப்பனோ முன்னடியா முன்னடியானோ இந்த நரியம்பட்டி வளைவிலே ஜலகண்டாபுரத்திலே கார்த்திகை மாசம் அமாவாசை பூஜையிலே ஐயனே நானாக உன்னை நம்பி வந்தோம். தீராத வினைகள் எல்லாம் தீர்த்திடுவாய் என் ஐயனே.